சார், என் பேர் வந்து ஜெனித். ஆக்சுவலாக நான் மதுரை, இப்போ சென்னை வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக ஸ்ரீலங்காவில் ஸ்ட்ரக் ஆகிட்டோம். எங்களுக்கு பேசிக் நீட்லாம் அங்கே ரொம்ப கிடைக்கல. எப்போ நம்ம நியூஸ் சேனலில் போட்டு அதுக்கப்புறம் எம்பசி மூலியமாக தான் எங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சு இன்னையோட. ரொம்ப கஷ்டப்பட்டோம். சாதாரணமாக கிடைக்கிறது கூட எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா க்ரௌடு வேறு. அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நாங்கள் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறோன்னு. அதுக்கப்புறமும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து திரும்ப திரும்ப ஆள்களை கூட்டிகிட்டு வந்து ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணாமல் எல்லாரையுமே ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் இறக்கிட்டாங்க. அதனால தான் க்ரௌட் அதிகமாச்சு. அந்த பிரச்சனையால தான் அங்கே ரொம்ப கூட்டமானனால நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக வெளியே வர முடியாமல் இருந்தோம். இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்கள் தனியாக இண்டிகோ ஃப்ளைட்டை புக் பண்ணிட்டு திரும்ப இன்னொரு டிக்கெட் எங்கள் சைட்லேருந்து எடுத்து சென்னை வந்து இறங்கியிருக்கோம் நல்லபடியாக.
ஓகே சார், நாங்கள் வியாழக்கிழமை, ஓகே, வியாழக்கிழமை ஈவினிங் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம் சார். அங்கே ரியாதுலேருந்து கிளம்புனோம் வியாழக்கிழமை ஈவினிங். வெள்ளிக்கிழமை காலையில் கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆக வேண்டியது. அங்கே வந்து லேண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நாங்கள் அது வந்து இது வெதருடைய சூழ்நிலை, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, வேற ஒரு ஏர்போர்ட், மத்தளங்கிற ஒரு ஏர்போர்ட், 250 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஏர்போர்ட்டில் போய் எங்களை வந்து இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு ஒரு 3 மணி நேரம் ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்தோம் சார். வேறு ஏதாவது சிக்னல் கிடைக்குமா, திருப்பி கொழும்பு ஏர்போர்ட்டில் போய் இறக்க முடியுமான்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க. பட் அவங்களுக்கு எதுவும் சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லி கடைசியில் வந்து அந்த மத்தள ஏர்போர்ட்லேயே எங்களை வந்து இறக்கிட்டாங்க. அந்த மத்தள ஏர்போர்ட்டில் வந்து அது ஒரு சின்ன ஏர்போர்ட்டு, அங்கே பெரிய ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லை, வேறு எந்த ஃப்ளைட்ஸ் வர்றதுக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை அங்கே. அதனால் வந்து அங்கே ஒரு 3-4 மணி நேரம் அங்கே இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. அங்கேருந்து பஸ் அரேஞ்ச் பண்ணி அதில் லக்கேஜ், எல்லா லக்கேஜையும் ஏற்றி பஸ்ஸில் வந்து இங்கே வந்து சேரக்கலாட்டியும் ஒரு பெரிய சிரமமாக போச்சு. ஏன்னா லக்கேஜோட மழை வெளியே மழை பெஞ்சிட்ருக்கு, சாப்பாடு இல்லை, டீ காஃபி எதுவுமே இல்லை சார். ரொம்ப அந்த சமயம் வந்து இப்போ இறங்குனதுலேருந்து ரொம்ப சிரமப்பட்டோம். கடைசியாக வந்து கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து சேர்ந்தால் கொழும்பு ஏர்போர்ட்டில் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கூட்டமும் நெரிசலும் ஒரு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை தான் அந்த சமயத்தில் இருந்துச்சு கொழும்பு ஏர்போர்ட்டில். என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, எந்த ஒரு கிளாரிட்டியும் இல்லை, அதை கைட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்துச்சு. அந்த நைட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் நாங்கள் வந்து கழித்தோம். அந்த வெள்ளிக்கிழமை இரவை சரியான தூக்கம் இல்லை, லக்கேஜை எங்கே போய் சேர்க்கறது போடுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான சூழ்நிலை சார் அது. அதை தாண்டி அடுத்து சனிக்கிழமை ஃபுல்லாகவே வந்து நாங்கள் அடுத்த ஃப்ளைட் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், அடுத்து எங்கே என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து ஒரு மன உளைச்சல்லையே வந்து காலு கையெல்லாம் வலிச்சு ரொம்ப சிரமப்பட்டோம் சார். அங்கே சரியான சாப்பாடு அந்த சமயத்தில் கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் வந்து நாங்கள் அந்த மீடியாவை அணுகினோம்.
மீடியாவை தொடர்பு கொண்டப்ப அவங்க நல்லா உதவி செஞ்சாங்க. இந்த விஷயத்தை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கும் மினிஸ்டர்ஸ்க்கும் மற்ற எல்லாருக்கும் வந்து வெளிப்படுத்தி காமிச்சது வந்து இந்த உங்களோட மீடியா தான்.
நியூஸ் சேனலுக்கு ரொம்ப thanks. நியூஸ் சேனலுக்கு தான்
அதுக்கு நாங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். லக்கேஜ் கிடைக்கல சார். இது வரைக்கும் லக்கேஜ் எங்கே இருக்குன்னே தெரியல. அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல. எந்த போர்ட்டில் எந்த கேரேஜில் கிடக்குது அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் பண்ண முடியல. நாங்கள் எங்களோட ஹேண்ட் லக்கேஜை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இனிமேல் நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஆஃபீஸோட போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த பேக்கேஜை ரெக்கவர் பண்ணணும். நாங்கள் இந்த வருஷம் வாழ்வாதாரத்தை உழைச்சி சம்பாரித்து கொண்டு வந்த லக்கேஜில் இருக்க ஜாமான் தான் முக்கியமானது எங்களுக்கு. அதை எதிர்பார்த்து தான் எங்களுடைய எல்லாமே இருக்குது. அதுக்கு இல்லை, நாங்கள் வந்துட்டோம் நல்லபடியாக. அதுவும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். ஃபுட்டு கிடைச்சிச்சு சார், எம்பசிலேருந்து வந்துருச்சு சார். அதுக்கப்புறம் அந்த நியூஸ் சேனலில் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. தண்ணிலாம் நம்ம எம்பசிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
சனிக்கிழமை மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து எம்பசி ஒன்ஸ் இந்த மீடியா ஹைலைட் பண்ணதுக்கப்புறம் மினிஸ்டர் நாசர் வந்து எங்களை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க வந்து அங்கே கொழும்புல உள்ள எம்பசியில் வந்து தெரியப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த அஃபீஷியல்ஸ் வந்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, சாப்பாடுலாம் கொண்டு வந்தாங்க. அவங்க இப்போ ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸோட அஃபீஷியல்ஸை வந்து அவங்கள வந்து துரிதப்படுத்த சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபெசிலிட்டிஸ், பேசிக் ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு சார். பட் இருந்தாலும் கொஞ்சம் சிரமங்கள், எப்போ போகிறது, ஊருக்கு போய் சேர்றதுங்கிற அந்த ஒரு குழப்பம் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ரொம்ப ஊருக்கு இருக்க வந்து இடம் இல்லாமல் தரையில், ஏர்போர்ட்டில் வந்து தரையில் தான் சார் படுத்தோம், தரையில் தான் வந்து உட்காந்துருந்தோம். இது எங்களுடைய சூழ்நிலையாக இருந்துச்சு. இதை விட கை குழந்தைங்களை வச்சுருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் சார். அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு குழந்தைக்கு பால் கொடுக்கறது கூட இது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. வயசானவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு உட்கார்றது கூட சரியான ஒரு இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சார். இப்போ வந்து அதுக்கப்புறம் இந்தியன் அஃபீஷியல்ஸ் வந்து எல்லாம் இது பண்ணி ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து ரெஸ்கியூ ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணி திருவனந்தபுரத்துக்கு 2-3 ஃப்ளைட் வந்து கூட்டிகிட்டு போய் 2 ஃப்ளைட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பாம்பேக்கு ஒரு ஃப்ளைட்டு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஏன் சென்னைக்கு ஏன் வந்து ஒரு ரெஸ்கியூ ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணலங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி சார். ஏன்னே தெரியல உண்மையிலேயே. ஏன்னா இருந்த பேசஞ்சர்ஸில் அதிகமானவங்க 150 பேருக்கு மேலே 200 பேருக்கு மேலே சென்னையில் உள்ளவங்க தான் இருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் சென்னைக்கு ஒரு ரெஸ்கியூ ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணல. அது என்ன எனக்கு தெரியல, இன்ன வரையும் தெரியல. ஓகே சார், நாங்கள் இப்போ விட்டால் போதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கொழும்பு ஏர்போர்ட்லேருந்து ஓடி வந்துட்டோம். நாங்களே ஒரு ஃப்ளைட்டை புக் பண்ணி வந்துட்டோம். எங்கள்கிட்ட இப்போ ஹேண்ட் லக்கேஜ் இருந்த ஹேண்ட் லக்கேஜோட வந்துட்டோம். அடுத்த லக்கேஜ் எங்களுக்கு எப்போ வரும்னு தெரியல. நாங்கள் அதையும் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் சார். ஆனால் இனிமேலிருந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டோம் சார். அவங்களோட இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு சார். என் பேர் Syed Abdul Fattah.
என் பேர் வந்து Jenith. ஆக்சுவலாக நாங்கள் Madurai.
Okay sir, thank you.